ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். தர்ப்பணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் கிழக்கு முகம், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்துட்டு உட்காந்துக்க வேண்டியது. தர்ப்பணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன வஸ்துக்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்கிறத நான் சிம்பிளாக உங்களுக்கு காமிச்சுடுறேன். அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் தர்ப்பணத்தை ஆரம்பிச்சேன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். தர்ப்பணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு பெரிய தாம்பாலம், ஒரு சொம்புல ஜலம், பஞ்சபாத்திர உத்தரணி, கருப்பு எள்ளு, வெள்ளை அக்ஷதை, பவித்ரம் கூர்ச்சம் தர்பை, முக்கியமாக ஒரு கிண்ணத்தில் வெத்தலைப்பாக்கு பழம் இல்லைன்னா ஒன்லி காயின்ஸ், இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் தர்ப்பணத்தை ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் சௌகரியமாக இருக்கும். தர்ப்பணத்துக்கு உண்டான வஸ்துக்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருப்பேன். முதல்ல எல்லாரும் பஞ்சபாத்திர உதரணியை ஃப்ரண்ட்டில் எடுத்து வச்சுருங்கோ. ஸோ முதல்ல ஆச்சமனத்திலேருந்து ஆரம்பம். எல்லாரும் ஆச்சமனம் பண்ணிட்டுருங்கோ. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. ஜலத்தை எடுத்து கையலமின்றுங்கோ. அபவுபஸ்பிருஷ்ய கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. எல்லாரும் பவித்திரத்தை எடுத்து உங்கள் வலது கையில் மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டில் ரிங் ஃபிங்கரில் எல்லாரும் பவித்திரத்தை போட்டுருங்கோ. சதம் ஜீ வேம சரதஸ்ஸ வீராஹ தீர்காயுஷ்யமஸ்து. பவித்திரத்தை போட்டுருப்பேல் எல்லாரும் ஒரு மூணு தர்ப்பம் எடுத்துக்கோங்க. உங்கள் காலுக்கு அடியில் போட்டுருங்கோ. தர்பேஷ்வாசீனஹா காலுக்கு போட்டுண்டு ஒரு உத்தரணி ஜலத்தை எடுத்து கையாலமின்றுங்கோ. அபவுபஸ்பிருஷ்ய மறுபடியும் ஒரு மூணு தர்ப்பம் எடுத்துட்டு உங்கள் பவித்திரத்தை கூட எல்லாரும் மடக்கின்றுங்கோ. தர்பாந்தாரயமானஹா பவித்திரம் போட்டுருக்க இல்லையா, அது கூட மடக்கின்றுங்கோ. தர்பையை மடக்கின்றீங்களா எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். முதல்ல கணேச வந்தனம் பண்ண போகிறோம். எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். ஸ்ரீ குருப்யோ நமஹா. எல்லாரும் கணேச வந்தனம் பண்ணிட்டு இருக்கோம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாதேத் சர்வ விக்னோபசாந்ததே. எல்லாரும் பிராணாயாமம் பண்ணிட்டு இருக்கோம். ஓம் பூஹு ஓம் புவஹ ஓகம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகம் சத்யம் ஓம் தத்சத் ஓமாபஹ ஜோதி ரசஹ அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வரோம் ஓம் ஓம் ஓம். பிராணாயாமம் எல்லாரும் பண்ணிட்டு இருப்பேன். மேற்கொண்டு சங்கல்பம் பண்ண போகிறோம். எல்லாரும் அதே மாதிரி இப்போ இந்த வீடியோலாம் நான் எப்படி பண்ணி காமிக்கிறேனோ அதே மாதிரி எல்லாரும் பண்ணிக்க வேண்டியது. எல்லாரும் சங்கல்பம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீ வைஷ்ணவா சொல்லிட்டு இருக்கோம். பகவத் ஆக்ஞயா பகவத் கைங்கரியம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதே தே அங்கிரியுகம் ஸ்மராமி. அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தான் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாக்ஷம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோஹதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம. திதிர்விஷ்ணுः ததா வாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவ ச யோகश्च கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे शकाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवातीनां षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे उत्तरायणे शिशिर ऋतौ कुम्भमासे कृष्णपक्षे एकादश्यां पुण्यतिथौ भृगुवासर युक्तायां मूलानक्षत्र युक्तायां वज्र नामयोग बालवकरण एवंगुण विशेषण विशिष्टायाम् अस्यां वर्तमानायां पुण्यतिथौ।
எல்லாரும் உங்கள் பூனலை வந்து பிராச்சீனா விதி, அதாவது எல்லாரும் பூனலை வந்து இடம் பண்ணிக்கோங்க.
विश्वावसु नाम संवत्सरे उत्तरायणे மெதுவாக பிராச்சீனா விதி போட்டுருங்கோ.
பிராச்சீனா விதி அப்படின்னா எல்லாரும் இப்படி பிராச்சீனா விதியாக போட்டுருங்கோ. ஸோ அவசரமே இல்லை. ऋतौ कुम्भमासे कृष्णपक्षे एकादश्यां पुण्यतिथौ भृगुवासर युक्तायां मूलानक्षत्र युक्तायां वज्र नामयोग बालवकरण एवङ्गुण विशेषण विशिष्टायाम् अस्यां वर्तमानायां पुण्यतिथौ कुम्भरवि सङ्क्रमण महापुण्यकाले कुम्भरवि सङ्क्रमण श्राद्धम् अक्षय्यतृप्त्यर्थं हिरण्यरूपेण अद्य करिष्ये।
பிராச்சீனா விதி போட்டுண்டு எல்லாரும் உங்களுடைய கோத்திரம், அதாவது அப்பா வழி கோத்திரத்தை எல்லாரும் சொல்லிட்டுருங்கோ. கோத்திரத்தை சொல்லிட்டேலாம் எல்லாரும் சொல்லிக்கோங்கோ. கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் பித்ருபிதாமக பிரபிதாமகானாம். இப்போ அம்மா இல்லாதவா எல்லாரும் சொல்லிக்கோங்க. அம்மா இருக்கக்கூடியவாளுக்கு சங்கல்பம் கிடையாது. அம்மா இல்லாதவா மட்டும் இதை சொல்லிட்டு இருக்கோம். மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம். இப்போ அம்மா இருக்கக்கூடியவா அம்மா இல்லாதவா எல்லாரும் அம்மா வழி கோத்திரம், அதாவது உங்களுடைய மாமாவுடைய கோத்திரத்தை எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். சொல்லிட்டு எல்லாம் எல்லாரும் சொல்லிக்கோங்க. கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் சபத்னீக மாதாமக மாதுः பிதாமக மாதுஹு பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம்.
तदङ्गं श्राद्धाङ्ग तिलतर्पणञ्च करिष्ये। कुम्भरवि सङ्क्रमण महापुण्यकाले कुम्भरवि सङ्क्रमण श्राद्धम् अक्षय्यतृप्त्यर्थं हिरण्यरूपेण अद्य करिष्ये। तदङ्गं श्राद्धाङ्ग तिलतर्पणञ्च करिष्ये।
எல்லாரும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த தர்பையை வந்து உங்களுடைய இடது பக்கம் லெஃப்ட் சைடு எல்லாரும் போட்டுருங்கோ. போட்டுட்டு எல்லாரும் உங்களுடைய பூனல் வந்து பலம் பண்ணிட்டுருங்கோ. ஒரு உத்தரணி ஜலத்தை எடுத்து கையலமின்றுங்கோ. அப்போ உபஸ்பிருஷ்ய எல்லாரும் கையலமின்ட்டேலா மேற்கொண்டு அந்த காயின்ஸு வெத்தலை பாக்கு பழமோ இல்லைனா காயின்ஸோ சொல்லியிருந்தேன், அந்த காயின்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லாரும் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுக்கோங்க. வலது கையில் காயின்ஸை வச்சுட்டு இடது கையினால் ஜலத்தை விட்டுக்கோங்க. எல்லாரும் விட்டுண்டு சொல்லிக்கோங்க. ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேம பீஜம் விபாவசோஹ அனந்த புண்ணியபலதம் அதசாந்திம் பிரகச்சமே. இப்போ எல்லாரும் அப்படியே பூனலை வந்து அப்படியே பிராச்சீனா விதி அப்படியே எல்லாரும் பூனலை வந்து பிராச்சீனா விதியாக போட்டுருங்கோ. எல்லாரும் பூனல் பிராச்சீனா விதி போட்டுன்றேலா எல்லாரும் சொல்லிக்கோங்க. மம வர்க்கத்வய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் இதம் ஹிரண்யம் சதக்ஷிணாகம் ச தாம்பூலம் பிராமணாய துப்யமஹம் சம்பிரததே ந மம ஓம் தத்சத். அந்த வெத்தலை பாக்கு பழமோ இல்லைன்னா காயின்ஸையோ மெதுவாக கீழே வச்சுடுங்கோ. கீழே வச்சுட்டு மேற்கொண்டு நம்ம தர்ப்பணம் பண்ண போகிறோம். ஸோ பூனல் வந்து பிராச்சீனாவிதியாகவே இருக்கட்டும். ஸோ அந்த கூர்ச்சத்தை எப்படி வச்சுக்கணுங்கிறத நான் சிம்பிளாக காமிச்சு விட்றேன். அதை பார்த்துட்டு மேற்கொண்டு நம்ம தர்ப்பணத்தை ஸ்டார்ட் பண்ணிப்போம்.
தர்ப்பணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு பெரிய தாம்பாளத்தில் லெஃப்ட் சைடில் ஒரு மூணு தர்பை, ரைட் சைடில் ஒரு மூணு தர்பை, இது மாதிரி வச்சுக்கணும். மூணுனா மூணுக்கு மேலேயே நீங்கள் வச்சுக்கலாம். முக்கியமாக ரெண்டு கூர்ச்சம் உள்ளவா மேலே ஒரு ஒரு கூர்ச்சம், கீழே ஒரு கூர்ச்சம், அது மாதிரி வச்சுக்க வேண்டியது. மேலே உள்ள கூர்ச்சம் ஃபுல்லாக அப்பா சைடு கோத்திரத்துக்கு, கீழே உள்ள கூர்ச்சம் ஃபுல்லாக அம்மா சைடு கோத்திரத்துக்கு தர்ப்பணம் பண்ணிக்க வேண்டியது. ஒரு கூர்ச்சம் உள்ளவா அப்பா சைடு கோத்திரத்துக்கும் அம்மா சைடு கோத்திரத்துக்கும் ஒரே கூர்ச்சத்தில் தர்ப்பணம் பண்ணிக்க வேண்டியது.
மேற்கொண்டு ஆவாகனம் பண்ண போகிறோம். ஆவாகனம் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாரும் ரெண்டு எள்ளு எடுத்துகிட்டு இருக்கோம். எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்டை விரல், மோதிர விரல் இதனால தான் எடுத்துக்கணும். எடுத்துட்டு எல்லாரும் மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கோம். ஆயாத பிதரஹா
சோம்யாஹ
கம்பீரைஹி பதிபிஹி பூர்வ்யைஹி பிரஜாம் அஸ்மப்யம் தததோ ரகிஞ்ச தீர்காயுத்வஞ்ச சத சாரதஞ்ச. ஓம் பூர்புவஸ்வரோம் அஸ்மின் கூர்ச்சே ஆச்சார்யாதி வர்க்கத்வய பித்ருன் ஆவாஹயாமி. எல்லாரும் கூர்ச்சத்துக்கு மேலே அந்த நுனியில் எல்லாரும் எல்லை போட்டுருங்கோ. போட்டுட்டு எல்லாரும் ஒரு மூணு தர்ப்பம் எடுத்துக்கோங்க. தர்ப்பத்தை எடுத்துட்டு எல்லாரும் மந்திரத்தை சொல்லிட்டுருங்கோ. சகிருதா சின்னம் பரிஹிஹி ஊர்ணாமிருதோ ஸ்யோனம் பித்ருபியஸ்த்வா பராம்யஹம் அஸ்மின் சீதந்து மே பிதரஹ சோம்யாஹ பிதாமகாஹ பிரபிதாமகாஹ அனுகை சஹ. எல்லாரும் சொல்லிக்கோங்க. ஓம் பூர்புவஸ்வரோம் அஸ்மின் கூர்ச்சே ஆச்சார்யாதி வர்க்கத்வய பித்ருணாம் இதமாசனம். நடுவில் வச்சுடுங்கோ. வச்சுட்டு எல்லாரும் மறுபடியும் ரெண்டு எள்ளு எடுத்துக்கோங்கோ. திலாதி சகல ஆராதனைஹி ஸ்வர்ச்சிதம். கூர்ச்சத்துக்கு மேலேயே அந்த எள்ளையும் போட்டுருங்கோ. போட்டுட்டு எல்லாரும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பாதமோ இல்லைன்னா உங்களோட உத்தரணியோ இல்லைன்னா சந்தன கட்டையோ வந்து மேலே வச்சிட வேண்டியது. இது எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம தர்ப்பணம் பண்ணும்பொழுது டைரக்ஷன் மாறாமல் இருக்கிறதுக்கு வச்சிட வேண்டியது. ஸோ அதன்படி அவாவா சௌரியப்படி எல்லாத்தையும் வச்சுக்க வேண்டியது. மேற்கொண்டு தர்ப்பணம் பண்ண போகிறோம். எல்லை வந்து பிரத்யேகம் பிரத்யேகம் எடுத்து தான் தர்ப்பணம் பண்ணணும். எல்லை எடுத்து பஞ்சபாத்திர உத்தரணியில் போடக்கூடாது. அப்பப்போ எல்லை எடுத்து எடுத்து தர்ப்பணம் பண்ணிக்க வேண்டியது. எல்லாரும் கூர்ச்சத்தில் நுனியில் எல்லாரும் தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கோம். நான் ஒரு தடவை சொல்லுவேன், மூணு தடவை நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்க வேண்டியது. எல்லாரும் எல்லை எடுத்துட்டு தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கோம். பித்ருன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி, பித்ருன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி, பித்ருன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி, பித்ருன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அம்மா இல்லாதவா மட்டும் முதல்ல தர்ப்பணம் பண்ணிக்கோங்க. அம்மா இருக்கக்கூடியவாளுக்கு அடுத்தது சொல்வேன். அம்மா இல்லாதவா மட்டும் முதல்ல தர்ப்பணம் பண்ணிக்கோங்க. அம்மா இருக்கக்கூடியவா ஹோல்டு பண்ணிக்கோங்க. அம்மா இல்லாதவா சொல்லிட்டு இருக்கோம். மாத்ரு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாத்ரு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாத்ரு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாத்ரு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. இப்போ அம்மா இல்லாதவாலாம் ஹோல்டு பண்ணுங்கோ. அம்மா இருக்கக்கூடியவா மட்டும் சொல்லிட்டுருங்கோ. எல்லா இடத்துட்டு தர்ப்பணம் பண்ணிக்கோங்க. பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதுः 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 பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதுः பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதுः பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பிதுः பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்தது அம்மா இருக்கக்கூடியவா அம்மா இல்லாதவா எல்லாரும் தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கோம். மாதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதுः பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதுः பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதுः பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதுः பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதுः பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதுः பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாது பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாது பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதுः பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதுः பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதுः பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதுः பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாது பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாது பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
ஆச்சார்யான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஆச்சார்யான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஆச்சார்யான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஆச்சார்யான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஆச்சாரிய பத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஆச்சாரிய பத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஆச்சாரிய பத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஆச்சாரிய பத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. குரூன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. குரூன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. குரூன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. குரூன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. குருபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. குருபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. குருபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. குருபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சகீன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சகீன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சகீன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சகீன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சகிபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சகிபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சகிபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சகிபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதீன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதீன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதீன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதீன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதிபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதிபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதிபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதிபத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அமாத்யான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அமாத்யான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அமாத்யான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அமாத்யான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அமாத்ய பத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அமாத்ய பத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அபா அமாத்ய பத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அமாத்ய பத்னி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சர்வான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சர்வான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சர்வான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சர்வான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சர்வாஹ ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சர்வாஹ ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சர்வாஹ ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சர்வாஹ ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மறுபடியும் ரெண்டு எள்ளு எடுத்துக்கோங்க. மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கோம். ஊர்ஜம் வஹந்தீஹி அமிர்தம் கிருதம் பயஹ கீலாலம் பரிஸ்ருதம் ஸ்வதாஸ்த தர்ப்பகதமே பித்ருன்னு ஜலத்தை விட்டுருங்கோ. அப்பிரதட்சணமாக சுற்றி விடணும். திருப்யத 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 திருப்யத. எல்லாரும் விட்டுட்டேலாம் மெதுவாக பஞ்சபாத்திரத்தை கீழே வச்சுடுங்கோ. எல்லாரும் உங்கள் பூனல் வந்து உபவீதி, அதாவது பூனல் வந்து வலம் பண்ணிட்டு இருக்கோம். நார்மலாக எல்லாரும் போட்டுருக்கோம். எல்லாரும் பூனல் வந்து உபவீதியாக போட்டுருப்பேன். ஸோ மேற்கொண்டு பிரதட்சணமும் நமஸ்காரம் பண்ண போகிறோம். எல்லாரும் எழுந்து நின்றுருங்கோ. எழுந்து நின்று மந்திரம் சொல்லும்போது அப்படியே நீங்கள் வந்து ஆத்மா பிரதட்சணம் பண்ணிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்க வேண்டியது. தேவதாபியா பிதృభ்யశ్చ மகாயோகிபியா ஏவச்ச நமஸ்வதாயைஹ ஸ்வாஹாயை நித்யமேவ நமோ நமஹ. யானி கானி ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதக்ஷிண பதே பதே. எல்லாரும் ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டுருங்கோ. நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு சில பேர் அபிவாதையை சொல்கிற வழக்கம் உள்ளவா அபிவாதையை சொல்லிக்கலாம். அது அவாவா சம்பிரதாயம். அபிவாதையை சொல்கிறதுனா சொல்லலாம், சொல்கிறது வழக்கம் இல்லைன்னா வெறும்னா நமஸ்காரமும் பண்ணிக்கலாம். நமஸ்காரத்தை பண்ணிட்டுருங்கோ. நமஸ்காரம் பண்ணிட்டு எல்லாரும் மறுபடியும் அவாவா ஸ்தானத்தில் அப்படியே உட்காந்துட்டுருக்கோம். எல்லாரும் பிரதட்சணம் நமஸ்காரம் எல்லாத்தையுமே பண்ணியிருப்பேன். எல்லாரும் கீழே உட்காந்துட்டு உங்களுடைய பூனல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பிராச்சீனா விதி, அதாவது உங்கள் பூனல் வந்து எல்லாரும் இடம் பண்ணிட்டுருங்கோ. இடம் பண்ணிட்டு எல்லாரும் ரெண்டு எள்ளு எடுத்துட்டு மந்திரத்தை சொல்லிட்டுருங்கோ. ஆயாத பிதரஹ சோம்யாஹ கம்பீரைஹ பதிபிஹ பூர்வியைஹ பிரஜாம் அஸ்மப்யம் தததோ ரகிஞ்ச தீர்காயுத்வஞ்ச சத சாரதஞ்ச. ஓம் பூர்புவஸ்வரோம் அஸ்மாத் கூர்ச்சாத் ஆச்சார்யாதி வர்க்கத்வய பித்ருன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. மெதுவாக அந்த எல்லை மறிச்சு போட்டுருங்கோ. சோபனார்த்தே க்ஷேமாய புனஹ ஆகமனாய ச. மேற்கொண்டு எல்லாரும் கூர்ச்சத்துக்கு மேலே இருக்கக்கூடிய உத்தரணி, விஷ்ணுபாதம், அதே மாதிரி இந்த சந்தனக்கட்டை இதெல்லாம் இருந்ததுன்னா அதை எடுத்து ஓரமாக வச்சுடுங்கோ. மெதுவாக அந்த கூர்ச்சம் எத்தனை கூர்ச்சம் வச்சுருக்கீங்களோ அத்தனை கூர்ச்சத்தையும் எடுத்து மெதுவாக முடிச்ச மெதுவாக ஊத்துருங்கோ. ஸோ அவசரமே இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்து முன்னாடி போனால் கூட நீங்கள் பாஸ் பண்ணிட்டு கூட இந்த வேலைகளை பண்ணலாம். அதனால் மெதுவாக அந்த கூர்ச்சத்தை வந்து மெதுவாக அந்த முடிச்ச எல்லாத்தையுமே அவுத்துருங்கோ. ரெண்டு கூர்ச்சமோ ஒரு கூர்ச்சமோ முடிச்சு அவுத்துட்டு உங்கள் வலது கையில் அந்த தர்பை வச்சுக்கோங்க. பாக்கி உள்ள தர்பைகள் இருந்தால் அதையும் எடுத்து உங்கள் ரைட் ஹேண்ட் எல்லாத்தையுமே ரைட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் பாக்கி உள்ள எள்ளு இருந்தது அப்படின்னா அந்த எள்ளையும் உங்கள் கையில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருங்கோ. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு அரை பஞ்சபாத்திரம் ஜலம் எடுத்துக்கோங்க. ஜலத்தை எடுத்துட்டு எல்லாரும் மந்திரத்தை சொல்லிட்டுருங்கோ. எல்லாரும் சொல்லிக்கோங்க. ஏஷாம் ந மாதா ந பிதா ந பந்துஹு நான்யகோத்ரிணஹ தே சர்வே திருப்திமாயாந்து மயோத்சிருஷ்டைஹி குஷோதகைஹி. ஜலத்தை அப்படியே விட்டுருங்கோ. அதாவது அப்பிரதட்சணமாக சுற்றி விட்டுருங்கோ. திருப்யத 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 திருப்யத. மெதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தர்பையை வந்து தாம்பாளத்திலே போட்டுருங்கோ. பஞ்சபாத்திரத்தை கீழே வச்சுடுங்கோ. எல்லாரும் உங்களுடைய பூனல் வந்து பார்த்தீங்கன்னா வலம் பண்ணிட்டுருங்கோ. எல்லாரும் உங்கள் பூனலை வந்து உபவீதியாக போட்டுருங்கோ. உங்கள் பவித்திரம் இருக்கு இல்லையா, அந்த பவித்திரத்தை காதில் வச்சுட்டுருங்கோ. காதில் வச்சுட்டு எல்லாரும் ஒரு ஆச்சமனம் பண்ணிட்டுருங்கோ. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஜலத்தை எடுத்து கையால் மின்றுங்கோ. அபவுபஸ்பிருஷ்ய கேசவ நாராயணா மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. மறுபடியும் அந்த காதுலேருந்து பவித்திரத்தை எடுத்துகிட்டு உங்கள் கையில் போட்டுக்கோங்க. கையில் போட்டுட்டு மேற்கொண்டு இந்த வெத்தலை பாக்கு பழமோ இல்லைனா அந்த காயின்ஸையோ நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு உத்தரணி அதில் வந்து இந்த காயின்ஸ்லையோ வெத்தலை பாக்குலையோ ஜலம் விட்டுண்டு எல்லாரும் கையில் வச்சுட்டு மந்திரத்தை சொல்லிக்கோங்க. இரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேம பீஜம் விபாவசோஹ அனந்த புண்ணியபலதம் அதசாந்திம் பிரயச்சமே கர்மபல சாத்குண்யார்த்தம் இதம் ஹிரண்யம் சதக்ஷிணாகம் சதாம்பூலம் ஆச்சார்யாய துப்யமஹம் சம்பிரததே ந மம. ஓம் தத்சத். மெதுவாக அந்த காயின்ஸு அந்த வெத்தலை பாக்கு பழமோ எல்லாத்தையும் கீழே வச்சுடுங்க. ஸோ அவசியம் உங்கள் ஆத்து வாத்தியாருக்கு நீங்கள் சம்பாவனை பண்ணலாம். இஷ்டப்பட்டேன்னா எங்களுக்கு வந்து நீங்கள் சம்பாவனை பண்ணலாம். எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்க வேண்டியது. எல்லாரும் வச்சிருப்பேன். ஸோ மேற்கொண்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த பவித்திரம் இருக்கு இல்லையா, அதை மெதுவாக எல்லாரும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ மெதுவாக பவித்திரத்தை வந்து விசர்ஜனம் பண்ணி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாம்பாளத்தில் போட்டு எல்லாரும் ரெண்டு அக்ஷதை இருந்தது அப்படின்னா அக்ஷதை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு உத்தரணி ஜலத்தை விட்டுண்டு எல்லாரும் காயேன வாச்சா பண்ணிட்டு இருக்கோம். ஒரு உத்தரணி ஜலம் விட்டுக்கோங்க. எல்லாரும் சொல்லிக்கோங்க. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதேஹ ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. அத்ய கிருத பித்ரு யஜ்ஞாக்யம் கர்மா சர்வம் கர்மா ஓம் தத்சத் பிரம்மார்ப்பணமஸ்து. கீழே விட்டுடுங்கோ. இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் எல்லாரும் ரொம்ப வசந்த முறையில் தர்ப்பணம் பண்ணியிருப்பீர்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் பிதர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். ஸோ நம்ம சேனலையும் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வேண்டியது. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகேஷாः கோபிராமணேபிய சுபமஸ்தித்யம் லோகா சமஸ்தாத் சுகினோ பவந்து. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம்.